வணக்கம். எனது அன்பார்ந்த தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் Tiruppur Subramaniyam பேசுகிறேன். நமது சங்கத்தின் சார்பாக நமது சங்கத்தின் கோரிக்கை கோரிக்கைகள் நமது தமிழ்நாடு அரசிற்கு நாம் ஏற்கனவே கொடுத்திருந்தோம். அதில் இரண்டு கோரிக்கைகள், ஒன்று ஆப்ரேட்டர் லைசன்ஸ், இன்னொன்று தியேட்டர் ரெனியூவல். இரண்டையும் நமக்கு நிறைவேற்றி கொடுத்தார்கள். ஆனாலும் ஆப்ரேட்டர் லைசன்ஸ் முறையில் தெளிவான ஆர்டர் இல்லாத காரணத்தினால் சில மாவட்ட ஆட்சியர்கள் பழையபடி அந்த லைசன்ஸ் முறை வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆகவே அது சம்பந்தமாகவும் பேசுவதற்காக நமது மாண்புமிகு அமைச்சர், செய்தி மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மு பெ சாமிநாதன் அவர்களை நமது சங்கத்தின் சார்பாக சந்திக்க நேரம் கேட்டிருந்தேன். வெள்ளிக்கிழமை மாலை திருப்பூர் அமைச்சருடைய அலுவலகத்திற்கு வர சொல்லியிருந்தார். அமைச்சர் நேரில் சென்று சந்தித்து பேசினோம். அமைச்சர் அரை மணி நேரம் பொறுமையாக எல்லா விவரங்களையும் கேட்டுக்கொண்டார்கள். நாம் சங்கத்தின் சார்பாக எல்லா விவரமும் எடுத்து சொன்னேன். அதாவது இப்போ இருக்கிற கரண்ட் பில்லு ஏராளமாக கரண்ட் சார்ஜ் அதிகமாகிடுச்சுங்க, சொத்து வரி நூறு பர்சன்ட் அதிகமாகிடுச்சு, எங்களுக்கு ஒரு சைடில் ஓடிடியினுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்குது, தனித்திரையரங்குகள் சுத்தமாக நடத்தவே முடியல, பொதுவாகவே திரையரங்குகள் தமிழ்நாடு முழுவ நடத்துறதுக்கு மிகப்பெரிய சிரமத்தில் நாங்கள் நடத்திகிட்ருக்கோம். இதுக்கு மேலேயும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எங்களால் தியேட்டர் தொடர்ந்து நடத்த இயலாமல் இருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொன்னேன். அவர் எல்லாமே ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுத்துருந்தார். எல்லா விவரத்தையும் எடுத்து கேட்டுக்கிட்டு அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, சரி நீங்கள் ஏற்கனவே அந்த கொடுத்த கோரிக்கை மனுனுடைய காப்பி இன்னொன்று கொடுங்கள், நாங்கள் நாளை அல்லது மறுநாள், அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை சென்னை சென்று மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து எங்களால் இந்த தமிழக அரசினால் என்னென்ன உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக செய்து தருகிறேன் என்று அமைச்சர் அவர்கள் நமக்கு உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இது சம்பந்தமாக உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நீங்கள் மிகவும் சிரமத்தில் இருக்கிறேன் என்று நான் உணர்ந்து கொண்டேன். என்னால் எந்த அளவு இது சம்பந்தமாக அரசின் அரசு எந்த அளவு இது செய்ய முடியுமோ செய்கிறதுக்குள்ள எல்லா ஏற்பாடையும் பண்ணுறேன். முதலமைச்சர் சந்திச்சுட்டு உங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. தேவை ஏற்படின் அக்டோபர் ஃபஸ்ட் வீக், அதாவது அக்டோபர் ரெண்டு மூணு நாலு தேதிக்குள்ளே நமது சினிமா துறை செயலாளர்கள் உடன் சேர்ந்து சினிமாத்துறை செயலாளரும் நம்ம சங்க பிரதிநிதிகளும் சேர்ந்து உட்காந்து பேசுகிற மாதிரி தேவைப்பட்டால் அந்த மாதிரி பேசுகிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். எது எப்படி இருந்தனாலும் தீபாவளிக்கு முன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளில் எவ்வளோவெல்லாம் என்னென்னலாம் எங்களால் ஏற் செஞ்சு கொடுக்க முடியுமோ அவசியம் செஞ்சு தரணும்னு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. அதனால் இன்றைக்கு ம க இன்றைக்கு மீண்டும் அமைச்சர்களை சந்தித்து அந்த கோரிக்கை அடங்கிய மனு அடங்கிய அந்த இதை கொடுத்துருக்கோம். அநேகமாக அடுத்த வாரத்தில் துறை செயலாளர் ஒரு மீட்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். தேவை ஏற்பட்டால் மீட்டிங் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா துறை செயலாளர் விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் வந்து அவங்களும் வந்து அது கிளாரிட்டியாக அவங்க இந்த ஆர்டர், இந்த ஆப்ரேட்டர் லைசன்ஸ் ஆர்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் வேவரிங்காக இருக்குங்கிறதுனால அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக போட்டோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை இல்லை போட்டு கொடுத்துடலாம், ஒன்றும் சிரமம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நமது கோரிக்கைகள் நிறைவேறும். தமிழக அரசை பொறுத்தளவில் அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க, நிச்சயமாக உங்களுடைய அத்தனை சிரமத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்களால் என்ன மேக்ஸிமம் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியுமோ நிச்சயமாக முதலமைச்சர் ஆலோசனை செஞ்சு தீபாவளிக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்ல ஆர்டராக போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நிச்சயமாக நாம் நம்பலாம். காரணம், நம்ம சினிமாத்துறை அமைச்சர் வந்து அணுகுவதற்கு ரொம்ப எளிமையானவர். ரொம்ப எந்த விதமான இதுவும் கிடையாது. நம்ம கூப்பிட்டு சொன்ன பேசணும்னாவே உடனே வாங்க பேசலான்னு சொல்லி சொல்லிடுறாரு. எந்த இடத்துக்கு போனாலும் உடனடியாக அவர்கிட்ட சந்தித்து பேச முடியுது. அதனால் அவர் நம்ம எல்லா விவரத்தையும் எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு டைம் கொடுத்தாரு. எல்லாத்தையும் க்ளீனாக கேட்டுக்கிட்டாரு. அதனால் நல்லவை தீபாவளிக்கு முன்னால் நடக்கும் என்று நம்புகிறேன். வணக்கம். மேலும் ஓடிடி சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே முடிவெடுத்திருக்கோம். அதாவது பெரிய சில படங்கள் ஆல்ரெடி எட்டு வாரத்துக்கு அப்புறம் தான் போடக்கூடிய அளவுக்கு ஆல் இண்டியா லெவலில் உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த படமே கோட் படமே வந்து நார்த் இந்தியாவில் மல்டிப்ளெக்ஸில் எங்கேயும் போட முடியல. அவங்க எட்டு வாரம் ஓடிடி இல்லைன்னா நாங்கள் க்ளீனாக போட மாட்டோம்னு அவங்க உட்காந்துக்கிட்டாங்க. அது மாதிரி நம்ம ஏற்கனவே இப்போ தயாரிப்பாளர்கிட்ட விநியோகஸ்தர் நம்ம எல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசியிருக்கோம். எட்டு வாரம் கழிச்சு தான் போடணும்னு சொல்லி அன்றைக்கி கொள்கை அளவு அவங்க முடிவு எடுத்து ஒத்துக்கிட்டாங்க தயாரிப்பாளர்கள். ஆனால் அது சம்மந்தமான அக்ரிமெண்ட் என்ன நம்ம போடலை. அதுக்கு அவங்க நம்ம டைம் கேட்டிருக்கோம் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கூட. அதனால் அதையும் ஒரு சைடு செய் எங்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம Tamil Nadu multiplex and theatre owners association சார்பாக நிச்சயமாக இந்த இரண்டு விஷயங்களையும், ஓடிடி விஷயத்தையும் தமிழக அரசு சம்பந்தமான விஷயத்தையும் தீபாவளிக்குள் ஒரு நல்ல முடிவை கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷமான முடிவை ஏற்படுத்தி தருவதற்குள்ள எல்லா முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறோம். நல்லதே நடக்கும் என்று நம்புவோம்.